முன்னவனே முன்னிற்க முடியாததொன்றுளதோ. அன்பர்களே, இன்றைக்கு வந்து காணும் பொங்கல். இந்த காணும் பொங்கலை வந்து காணும் பொங்கல், கன்னி பொங்கல், கணுப்பொங்கல், உழவர் திருநாள் இப்படி பல பெயர்களில் அழைப்பாங்க. அது மட்டும் அல்லாமல் இன்றைக்கு வந்து எம்ஜிஆர் அவர்களுடைய பிறந்தநாள். அதாவது கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி அப்படின்னு பாடினவரே யாருன்னா எம்ஜிஆர் பாடியிருக்கார் அவருடைய படத்தில். அந்த விவசாயிகளின் நாள் இன்னைக்கு, உழவர்களுடைய நாள். அதாவது முதல்ல தெய்வத்தை வழிபட்டு அந்த விவசாயத்துக்கு உதவக்கூடிய ப மாடுகளை வழிபட்டு அதன் மூலமாக அந்த தெய்வ சக்தியும் அந்த விலங்கினங்களையும் ஒன்று சேர்த்து மனிதனுடைய உழைப்பையும் போட்டு இன்னைக்கு உழவு ஆரம்பிக்கக்கூடிய ஒரு விசேஷமான நன்னாள் உழவர் திருநாள். இன்றைக்கி வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, கிராமப்புறங்களில் எல்லோரும் உறவினர்கள் எல்லோரும் ஒன்று கூடி இந்த சாப்பாடுகள் ஒரு ஒரு வெரைட்டி ரைஸ்லாம் செய்து அதை எடுத்து கொண்டு போய் ஆற்றங்கரை, நம்ம கடற்கரைகள், அதே போல் இடங்களுக்கெல்லாம் சென்று எல்லோரும் ஒன்று கூடி சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நன்னாள் தான் இந்த உழவர் திருநாள் காணும் பொங்கல் அப்படிங்கிறது. ஒருத்தருக்கு ஒருத்தரை பார்த்துக்கிறதுனாலேயோ அந்த பேர் வச்சாங்கன்னு நினைக்கிறேன். அதனால அதே போல் கணுப்பொங்கல்னு இன்றைக்கி ஒரு பேர். என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கு எல்லா வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களும் அவர்களுடைய சகோதரர்கள் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கணு வைப்பதுன்னு சொல்லுவாங்க. நம்ம மஞ்சள் கொத்து சாமிக்கு படைக்கிறோம் பொங்கல் அன்னைக்கு. அந்த இலை, ஒரு துண்டு கரும்பு, அந்த சக்கரை பொங்கல், வாழைப்பழம், இது எல்லாத்தையும் வச்சு அது கொஞ்சம் கொஞ்சம் அதை வச்சு அதை காக்காய்க்கு வைக்கிற மாதிரி வச்சு அதை சூரிய பகவானுக்கு படைத்து என் கூட பிறந்த சகோதரர்கள்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கக்கூடிய நாள் தான் வந்து இந்த கணுப்பொங்கல். அதுக்கு பேரே கணு வைக்கிறது அப்படிம்பாங்க. அதனால் இன்றைக்கு வந்து ரொம்ப விசேஷமான ஒரு நன்னாள். விவசாயிகள் நம்ம நாட்டில் இன்னும் நல்ல வளமையோடு இருந்தால் தான் நாம் வயிறு நிரம்பி இருக்கலாங்கிறதையும் அறிவித்து கொண்டு நல்லதையே நினைப்போம், நல்லதையே செய்வோம், நல்லதே நடக்கும், எல்லாம் நன்மைக்கு.